இதில் வந்து ஜாம் புளிச்சில் வந்து ஒரு 7 வகையான ஃப்ளேவர் பண்ணலாம். எப்படி பண்ணலான்னா, இதை வந்து இப்படி அறுத்துட்டு இது உளுந்து விளதியை எதிர்த்து இதை நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து ஜீராவில், நாட்டு சக்கரை ஜீராவில் போட்டு இதில் வந்து ஒரு 10 சென்ட்டில் ஒரு 31 வகையான காய்கறி, கீரை, கொடி வகைகள் பண்ணியிருக்கோம். இது எதுக்காக பண்ணியிருக்கோம்னா, விற்பனைக்கும் பண்ணியிருக்கோம், வீட்டு தேவைக்கும் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் விதை எடுக்கிறதுக்கும் பண்ணியிருக்கோம். இது ஒரு விதை இருக்குது பாருங்கள், மயில் தண்டுக்கீரை. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும், தண்டு சூப்பராக இருக்கும். பொரியல் பண்ணலாம், கடையில் இலையை போட்டு கடையலாம். இது வந்து தங்க நிற தண்டுக்கீரை. இது முதல்ல அறுவடை பண்ணிட்டேன். அறுவடை பண்ணிட்டு பிறகு சைட்லேருந்து இதோ கிளவி அடிச்சிருக்கு பாருங்க, இதுவும் விதைக்கு வந்திருக்கு. வணக்கம், மஞ்சுநாதன், இயற்கை விவசாயி, ராணிப்பேட்டை மாவட்டம், கலவை வெள்ளம்பி கிராமம். இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்கலாம்னா, இதில் வந்து ஒரு 10 சென்ட்டில் ஒரு 31 வகையான காய்கறி, கீரை, கொடி வகைகள் பண்ணியிருக்கோம். இது எதுக்காக பண்ணியிருக்கோம்னா, விற்பனைக்கும் பண்ணியிருக்கோம், வீட்டு தேவைக்கும் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் விதை எடுக்கிறதுக்கும் பண்ணியிருக்கோம். இதை வந்து இந்த விதையெல்லாம் கொடுத்தவர் வந்து மகிழ்வனம் மணிகண்டன்றவர். அவர் வந்து 800 வகையான காய்கறி விதைகளை மீட்டெடுத்து வச்சுக்கிறாரு. அவர் மூலியமாக தான் நம்ம இந்த விதைகளை போட்டிருக்கோம். போட்டதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வகையான தக்காளி பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 வகையான வெண்டை பண்ணியிருக்கோம். வெள்ளை வெண்டை, மாட்டுக்கொம்பு வெண்டை, அப்புறம் புளிச்சை, ஜாம் புளிச்சை பண்ணியிருக்கோம். இது வந்து ஜாம் புளிச்சை. இதில் வந்து ஜாம் புளிச்சில் வந்து ஒரு 7 வகையான ஃப்ளேவர் பண்ணலாம். எப்படி பண்ணலான்னா, இதை வந்து இப்படி அறுத்துட்டு இது உளுந்து விளதியை எதிர்த்து இதை நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து ஜீராவில், நாட்டு சக்கரை ஜீராவில் போட்டு, ஊற வச்சு வெயிலில் காய வச்சோம்னா நிழல்ல அதை எடுத்து அப்படியே நம்ம தினமும் சாப்பிடலாம். உடம்புக்கு நல்லது. புளிப்பும் இனிப்பும் கலந்து இருக்கிறதால நமக்கு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் ஒரு வீடியோவில் இதை பார்த்தேன். இது வந்து வெளிநாட்டில் வந்து நல்லா இதை வந்து மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணுறாங்க. நல்லாவும் இருக்குது இது சாப்பிட்றதுக்கு. இது அடுத்தது வந்து இதை நான் மதிப்பு கூட்டி நான் விற்பனை பண்ணலான்னு இருக்கேன். இதுலேருந்து விதையும் கேட்குறவங்களுக்கு நான் கொடுக்குறேன். அடுத்தது வந்து இது வந்து மயில் தண்டு கீரை விதைக்காக விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், இது ஒரு விதை இருக்குது பாருங்கள், மயில் தண்டு கீரை. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும், தண்டு சூப்பராக இருக்கும். பொரியல் பண்ணலாம், கடையில் இலையை போட்டு கடையலாம். இது வந்து தங்க நிற தண்டு கீரை. இது முதல்ல அறுவடை பண்ணிட்டேன். அறுவடை பண்ணிட்டு பிறகு சைட்லேருந்து இதோ கிளவி அடிச்சிருக்கு பாருங்க, இதுவும் விதைக்கு வந்திருக்கு. நம்ம எப்பயுமே ஒரு செடியை வந்து கடைசி வரைக்கும் விடுங்க. அறுவடை பண்ணுற உங்களால் எவ்வளோ காய்கறி அறுவடை பண்ணுறீங்களோ பண்ணிகிட்டே வாங்க. பண்ணிகிட்டே வந்துட்டு கூட நீங்கள் கடைசி கட்டத்தில் நீங்கள் அந்த செடியை பிடிங்கி போட்டுறாதீங்க, அப்படியே விடுங்க. அதால் முடிஞ்ச வரைக்கும் அது விதை கொடுக்கும். இன்னைக்கு வந்து விதை தான் வந்து ஆயிரக்கணக்கில் விற்பனை பண்ணலாம். செலவில்லாத என்ன பண்ணலான்னா, இதை அறுக்க போகிறோம், காய வைக்க போகிறோம், அப்படியே நல்லா க்ளீன் பண்ணி விதையை காய வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். அது எடுத்து வச்சிங்கனாவே நீங்கள் போட்டிங்கனாவே போதும், உங்களுடைய விதை அருமையாக விற்றுரும். நீங்கள் கேட்குறவங்களுக்கு பக்கத்தில் கூட நீங்கள் விற்பனை பண்ணலாம். முதல்ல வந்து உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு விற்பனை பண்ண பாருங்கள். அடுத்தது வந்து வெளி ஊருங்களுக்கு விற்பனை பண்ணலாம். இது தக்காளி வந்து பல்பு தக்காளி, சிகப்பு செரி தக்காளி. அடுத்தது இங்கே வந்து மக்காசோளம். இது ரெட் மக்காசோளம். இது மக்காசோளத்தில் இது எதுக்கு போட்டிருக்குன்னா, இது வந்து அணில் சாப்பிட்ருது, அதனால இந்த விதைகளை அணில் சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக இது வந்து பாதுகாப்புக்கு இதை போட்டிருக்கேன். போட்டது சாப்பிட்டது வந்து அந்த பக்கம் காட்டுறேன். இது மாதிரி போடும்போது இதை டேமேஜ் பண்ண மாட்டேங்குது. இப்போ பாருங்க, ஒன்று கூட கடிக்கவே இல்லை. இது விதைக்கும் எடுக்கலாம், நம்ம வேவிச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். நாட்டு மக்காச்சோளம் சிகப்பு. இது வந்து சிகப்பு உருட்டு வெண்டை. இது சிகப்பு உருட்டு வெண்டை. பக்கத்துல இது சிகப்பு பச்சை பட்டை வெண்டை, சிகப்பு பட்டை வெண்டை. இது சிகப்பு உருட்டு வெண்டை. தம்பட்டவரை செடி தம்பட்டவரை இது வரைக்கும் பாருங்க, கொடியில பார்த்துருப்பீங்க. இது செடி தம்பட்டவரை. விதை வேணுன்றவங்களும் கேட்கலாம். இது வந்து தம்பட்டவரை பொறுத்தவரையிலும் உணவுக்கு வந்து கொஞ்சமாக தான் பயன்படுத்தணும், அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. பொரியலுக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இந்த கொட்டையை எடுத்து அது உள்ளேருந்து விதையை எடுத்து நம்ம வேக வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் பித்தத்தன்மை உள்ளது, அதனால குறைவாக பயன்படுத்திக்கலாம். இங்கே பாருங்க, அணில் சாப்பிட்ட கதிர்த்தை பாருங்க, அதுக்காக தான் நம்ம இது வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, இது அணில் சாப்பிட்டுச்சு. இதை பாதுகாக்கிறதுக்காக இதை போட்டு வச்சுருக்கோம், அப்படி போட்டு வச்சுருக்கோம். இது வந்து நார்மல் பச்சை புளிச்சக்கீரை. இது வந்து பொரியல் காராமணி. இது ஒரு ரகம். இது ஒரு 1.5 அடி வரைக்கும் வரும். இது பொரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்தது வாங்க, கொடி வகைகளை பொறுத்தவரையிலும். இந்த சீசனில் வெயில் காலத்தில் நான் போட்டேன். இங்கே பாருங்க, அப்படியே உயிர் வச்சுன்னு இருக்கு, இன்னும் பூவெல்லாம் போகலை. என்ன காரணம்னா இதுக்கு வந்து சீதோசன நிலை இப்போ கிடையாது, பட்டம். இது காய்க்கும். எப்போ காய்க்கும்னா இதுக்கான சூழலும் இதுக்கான நேரமும் அந்த சீதோசன நிலையும் இருக்கும்போது, பருவம் வரும்போது கண்டிப்பாக இது காய்க்கும். இது வந்து சுரக்காயில ஒரு 4 ரகம் பண்ணியிருக்கேன். இதுதான் நம்ம நாட்டு தக்காளி, நார்மல் நாட்டு தக்காளி. இதுதான் நார்மல் நாட்டு தக்காளி. இது வந்து போலூர் வரி தக்காளி. இது கமர்ஷியலாக விற்பனைக்கு நல்லாயிருக்கும். வரி வரியாக இருக்குது. போலூர் பக்கத்தில் இது நல்லா விற்பனையாகும், நல்லாவும் காய்க்கும். இது நம்ம செடியை வந்து நான் ஒரு ஃபெயிலியர் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து செடி தூக்கி கட்டணும், குச்சி அடித்து தூக்கி. தக்காளியை பொறுத்தவரையிலும் குச்சி அடித்து தூக்கி கட்டினா மட்டும்தான் நல்லா விளைச்சல் எடுக்க முடியும். நார்மலாக அப்படியே விட்டிங்கன்னா அதால் எப்படி காய்க்க முடியுமோ அவ்வளோதான் காய்க்கும். அதான் இங்கே இருக்கிறது இது. இங்கே பாருங்க, கொடி கொடி போயிட்டு இருக்கு. இது வந்து மெழுகு பீர்க்கன் காய் அங்கே கட்டிக்கலாம்.
மெழுகு பீர்க்கன் கொடி எப்படி போயிருக்கு பாருங்க. இது மாதிரி தூக்கி கட்டி விட்டிங்கன்னா கொடி போகும். இது சகப்பு காராமணி, பொரியல் காராமணின்னு சொல்லுவாங்க. பீன்ஸ் மாதிரியே இருக்கும். பீன்ஸில் நம்ம என்ன பண்ணுறோம், பீன்ஸ் எல்லாம் ஹைப்ரிட்டு, இது நாட்டு காராமணி. இதில் பொரியல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுதான் பொரியல் காராமணி. இது வந்து மெழுகு பீர்க்கனுடைய விதை, விதைக்காக விட்டுருக்கேன். இப்போ நார்மலாக இது வந்து நுரை பீர்க்கன்னு சொல்லுவாங்க. வேலி ஓரங்களில் நுரை பீர்க்கங்க காய்க்கும். அது வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கும். இது மெழுகு பீர்க்கன், இது மெழுகு மாதிரியே இருக்கும். இது நல்லா டேஸ்ட், கடையிலுக்கு சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். இதை கடையில் பண்ணி சாப்பிட்லாம். இதுதான் வந்து சகப்பு. இங்கே பாருங்க, 2 அடி கிட்ட இருக்கும், இன்னும் வளரும், 1.5 அடி கிட்ட இருக்குது. இதுதான் பொரியல் காராமணி.
இந்த 10 சென்ட்டுக்கு விதை இது உரம் எதுவுமே கொடுக்கறது இல்லை.
ஆமாம், இது வந்து என்ன எப்படி பண்ணணும்னா, இதில் வந்து நான் எந்த இடுபொருட்களுமே கொடுக்கல. ஆரம்பத்தில் களை எடுத்தேன், 2 களை எடுத்தேன். அதுக்கப்புறம் இடுபொருட்கள் தரவையில் ஒரே ஒரு ஜீவ மருந்து விட்ட அவள் தான். ஸ்ப்ரேக்கு எதுவுமே பண்ணல. இப்போ எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, பலவிதமான காய்கறி பண்ணும்போது பூச்சி தாக்குதல் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும், நல்லாவே காய்க்கும். எனக்கு வெண்டைக்காயெல்லாம் நல்லா காய்ச்சுது. அப்போ முள்ளங்கி கீரை இதெல்லாம் அறுவடை பண்ணி கொடுத்தேன். வெண்டைக்காயெல்லாம் நல்லா விற்பனை பண்ணேன். எதுக்காக சொல்கிறேன்னா, இது மாதிரி பலவிதமான காய்கறி பண்ணும்போது உங்களுக்கு பூச்சி தாக்குதல் குறைவாக இருக்கும். அதுக்கு அடுத்தது விதை தேவைப்படுறவங்களுக்கு விதை எடுத்து வச்சுருக்கேன். விதை தேவைப்படுறவங்களும் என்னை தொடர்பு கொள்ளலாம்.
இந்த விதை வந்து எப்பவுமே சரி, பயிர் முதல்ல சொன்னீங்களா, பயிர் வந்து.
ஆமாம், அதே இப்போ நீங்கள் அறுவடை பண்ணி எவ்வளோ விற்க முடியுமோ விற்றுருங்க. விற்றுட்டு பிறகு அப்படியே விட்டுருங்க, அந்த செடியை அழிக்காதீங்க. தண்ணி மட்டும் கொடுத்துக்கிட்டே வாங்க. நீங்கள் இடுபொருள் கூட கொடுக்கல கூட அவசியம் கிடையாது. இதுக்கு தண்ணி மட்டும் இருந்தால் போதும். தண்ணி இது மாதிரி ஈரப்பதம் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா, ஈரப்பதம் எப்பயுமே வச்சுன்னு இருங்க. காஞ்சிச்சா மறுபடியும் தண்ணி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இது பாருங்க, இதுலேருந்து விதை எடுத்துட்டேன், கீரையும் விற்பனை பண்ணிட்டேன். ஒரு முறை விதை.